இன்று சித்ரா பௌர்ணமி, சித்திரை நட்சத்திரம் இரு இருபத்தி மூன்று நான்கு இருபத்தி நான்கு இந்த ஆண்டு இசைஞானி பிராட்டியாருடைய திருநட்சத்திர நாள். எல்லாரும் வந்து சிவனடியார்கள் எல்லாம் வந்து கொண்டாடக்கூடிய நாள். ஏனென்றால் சிவபெருமான் இந்த உலகம் உய்ய திருத்தொண்டர் தொகையை தர வேண்டும் என்று திருவுளம் பற்றுகிறார். அதற்கு நம்பியாரூரரை பூமியிலே அவதரிக்க செய்ய வேண்டும் என்று ஒரு நோக்கம் வருகிறது. எங்கே அவதரிக்க செய்கிறது, யாருடைய மணி வயிற்றில் உதிக்க செய்வது என்று சொல்லி அவதாரம் செய்ய செய்வது என்று முடிவு செய்யும் பொழுது இவர் இசைஞானியாரை தேர்ந்தெடுக்கிறார். இதற்கு மேலே என்ன பெருமை இருக்குது? மாதொரு பாகனாருக்கு வழி வழி அடிமை செய்யும் வேதியர் குலத்தில் தோன்றி மேம்படு சடையினார்க்கு ஏதமில் கற்பின் வாழ்க்கை மனை இசைஞானியார்பால் தீதகன்று உலகம் ஒய்ய திரு அவதாரம் செய்தார் என்று சொல்லி சுந்தரமூர்த்தி சாமிகள் அவதாரத்தை சொல்லுவார். இங்கே ஏதமில் கற்பின் வாழ்க்கை என்று சுட்டுகிறார். ஒரே பாடலில் இவருடைய பெருமையை அடக்கி தனியாக சேக்கிழார் பெருமான் பாடி மகிழ்கிறார் மகிழ்கிறார். ஒழியா பெருமை சடையினார் உரிமை செல்வ திருமனையார் உரிமை செல்வ திருமனையார் அழியாப்புறங்கள் எய்தெழித்தார் ஆண்ட நம்பி தனை பயந்தார். இழியா குலத்தின் இசைஞானி பிராட்டியாரை என் சிறு புன்மொழியால் புகழ முடியுமா? முடியாது. அவருடைய புகழை நான் வந்து புகழ முடியுமா? அப்படிப்பட்ட பெருமையுடைய சடையனாருக்கு மனைவியாக இருக்கிறார். என்னால் முடியாதியா? அது என்னுடைய புன்மொழியால் முடியாது. ஏன் முடியாதியா? யாராலையுமே முடியாது. அப்புறம் என்னால் மட்டும் எப்படி முடியாது? அப்படி வந்து சிறப்பித்திருக்கிறார் கோமல் சேகர். விடைபெறுகிறேன். வணக்கம்.